Hi friends, variety dosa தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். ஸோ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு டம்ளர் அரிசி எடுத்துக்கலாம். நான் வந்து ரேஷன் அரிசி தான் எடுத்திருக்கேன். இன்னொரு டம்ளர் அதே டம்ளரில் நான் வந்து கம்பு, சோளம், ராகி, முத்துச்சோளம், கடலை, கோதுமை இதெல்லாம் கலந்தது ஒரு டம்ளர் எடுத்துக்கிறேன். இது வந்து நான் சத்து மாவு அரைக்கிறதுக்காக நம்ம கடையிலேருந்து வாங்கினது. இந்த டேரெக்டாக ஒரு பாக்கெட்லேயே இப்படி கிடைக்கும். கடையில் நீங்கள் சத்து மாவு அரைக்கிறதுக்கு கேட்டிங்கன்னா கிடைக்கும். கால் டம்ளர் உளுந்து சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் வந்து வெந்தயம் சேர்த்துக்கலாம். இதை வந்து நைட் ஃபுல்லாக ஊற விட்டுட்டு நம்ம காலையில் வந்து பார்க்கலாம். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சுக்கோங்க. நம்ம குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும், அதே மாதிரி டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். பாருங்கள், நைட்டு ஊறிடுச்சு. இப்போ 8 மணி நேரம் ஆயிடுச்சு. அதாவது நல்லா ஊறினா தான் உங்களுக்கு அரைக்கிறதுக்கும் ஆட்டுறதுக்கும் வந்து ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து நல்லா மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ இஞ்சி, ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை இதையும் சேர்த்துட்டு நல்லா நைஸாக இது கூட கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். நைஸாக அரைச்சதுக்கப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் சின்ன சீரகம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், மாவு வந்து இந்த கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கணும். இப்போ தோசை தவாவை சூடு பண்ணிவிட்டு நம்ம தோசை ஊற்றிக்கலாம். கொஞ்சம் மாவு வேகிறதுக்காக நம்ம கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ ஒன் சைடு வெந்ததையும் இப்போ திருப்பி போட்டுக்கலாம். இந்த மாதிரி நம்ம குழந்தைங்களுக்கு தோசை ஊற்றி கொடுக்கும்போது நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும், குழந்தைங்களோட உடம்பு நல்லா ஆரோக்கியமாகவும் இருக்கும். ஸோ இந்த மாதிரி கூலாக காய்ச்சி குடிக்கும்போது குழந்தைங்களுக்கு விரும்புறதில்ல. அதனால் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு ட்ரை பண்ணி கொடுங்க. குழந்தைங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க, நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதுக்கு வந்து தக்காளி சாம்பார் வச்சுருக்கேன். ஸோ நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay friends, bye.